Welcome to Halifa Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் மிகவும் சுவையான ஈஸியாக செய்யக்கூடிய ஆட்டுக்கால் சூப்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரதா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரை வைத்து ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நான் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் சேர்த்ததுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது ஒன்று ஒன்று சேர்த்துக்குவோம். 2 பெரிய வெங்காயத்தை நல்லா ஸ்லைஸாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். நல்லா இது வதங்கட்டும். வெங்காயம் வதங்கினோன்னே நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஆட்டுக்கால் நல்லா வந்து சுடு தண்ணி போட்டு கழுவிட்டு அதுக்கப்புறம் சுட்டு வச்சுருக்கிறேன். இது வந்து சுட்டது வந்து நல்ல டேஸ்ட் உங்களுக்கு கொடுக்கும். தக்காளி கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கியதும் நம்ம 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பேஸ்ட்டு, 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து நல்லா நம்ம வதக்குவோம். இஞ்சி பூண்டுடைய பச்சை வாடை போகிற அளவுக்கு நம்ம வதக்கலாம். சூப்புக்கு வந்து நம்ம அதிக அளவு எண்ணெய் சேர்க்க வேண்டாம். ஏன்னா எண்ணெய் வந்து அதிக அளவு அது வந்து வெளியாக்கும். நம்ம ஆட்டுக்கால் போட்டு நல்லா உங்களுக்கு விசில் அடித்ததும் நிறைய எண்ணெய் வந்த மாதிரி உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து நம்ம ஆட்டுக்காலை சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நல்லா பரட்டி விடுவோம். நல்லா சேர்த்துட்டு அடியில் உள்ளதெல்லாம் இதாகிற அளவுக்கு நல்லா நம்ம ஒரு பரட்டி விட்டுக்கிட்டு இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்குவோம். அந்த கால்லாம் நல்லா முங்குற அளவுக்கு நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், இவ்வளோ தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இப்போ தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கிட்டு நம்ம உப்பை சேர்த்துக்கலாம். உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டு நம்ம மூடி போட்டு ஒரு 7 விசில் விடலாம். 7 விசில்லையே சில பேருக்கு வந்துடும். சில கால் வந்து இப்போ ஒரு 10 விசிலாவது விடணும். நம்ம சாப்பிடும்போது நல்லா பஞ்சு பஞ்சாக வந்திருந்தால் தான் அந்த டேஸ்ட்டாகவும் இருக்கும், சூப்புடைய டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். இப்போ 10 விசில் விட்டுருச்சு. சூடு ஆறினோன்னே நான் இப்போ வந்து திறக்கிறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நம்ம எண்ணெய் வந்து கம்மியாக தான் ஊற்றணும். எவ்வளோ எண்ணெய் நிற்கிற மாதிரி உங்களுக்கு தெரியுதுண்டு. இப்போ வெந்துருச்சா என்னான்னு ஒரு செக் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம மசாலா சேர்த்துடலாம். ஜீரகத்தூள் 2 டேபிள் ஸ்பூனு, மிளகுத்தூள் 4 டேபிள் ஸ்பூனு நம்ம சேர்த்துக்குவோம். மஞ்சத்தூள் நம்ம 1/2 டேபிள் ஸ்பூனு சேர்த்துக்குவோம். இதில் வந்து ரொம்ப மசாலா எதுவும் நம்ம சேர்க்கக்கூடாது. ஏன்னா மசாலா அதிகமாக சேர்த்தா இது வந்து ஆட்டுக்கால் பாயாவாகிடும். இப்போ நம்ம சூப்பு தான் செய்கிறோம், அதனால மசாலா கம்மியாக நீங்கள் சேர்த்துக்கோங்க. மிளகுத்தூள் மட்டும் அதிகமாக சேர்த்துக்கோங்க. மிளகுடைய காரம் இதுக்கு ரொம்ப இதாக இருக்கும். நல்லா கிளறி விட்டு இப்போ வந்து உப்பு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பு எந்த அளவுக்கு இருக்குண்டு டேஸ்ட் பண்ணி பார்த்து பத்தலைன்னா போட்டுக்கோங்க. அவ்வளோதான். ஒரு கொதி விட்டுட்டோம். ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லிக்கீரை சேர்த்து நம்ம கொதிக்க விடுவோம்.
பாருங்கள், நல்லா கொதி விட்டுட்டோம். மசாலா வாசம் போனோன்னே நமக்கு சூப்பு ரெடி ஆயிடுச்சு. மூடி போட்டு நம்ம ஒரு கொதி விடுவோம். டன்டடன் ரெடி ஆயிடுச்சு. வாங்க இப்போ நம்ம சூப்பு குடிப்போம். செம்மையாக டேஸ்டான சூப்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஆட்டுக்கால் சூப்பு உடம்புக்கு ரொம்ப நல்லது. முழங்கால் வலியை சரியாக்கும் தன்மை கொண்டது என்று நம் முன்னோர்கள் கூறியுள்ளார்கள். ரொம்ப டேஸ்டான ஆட்டுக்கால் சூப்பு ரெடி ஆயிடுச்சு. சுட சுட ஆட்டுக்கால் சூப்பு எப்படி இருந்துச்சுன்னு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.